கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இந்த மாநாட்டில் ஸ்ட்ரெயிட்டாகவே தாக்கியிருக்காரு. நான் 34 அடிக்க போகிறாரா? அவர் செம்மையாக அடி வாங்க போகிறாரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பகல் நாடகம். நான் வந்து சென்னை வடக்கு தெற்கு மாவட்டம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்தோம். நாங்கள் ஒரு 2 பஸ்ஸு எங்களோட மாவட்ட செயலாளர் விஜயராகவன் தலைமையில் நாங்கள் செப்பரேட்டாக அங்கங்கே வச்சு பஸ் அரேஞ்ச் பண்ணி வந்திருக்கோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னா?
சென்னை வடக்கு தெற்கு மாவட்டம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதி. சொல்லு.
சொல்லுவாங்க, எப்படி இருந்துச்சு தலைவர் ஸ்பீச்? எப்படி இருந்துச்சு? குறிப்பாக நேரடியாக வந்து மோடிஜியும் அங்கிள் ஸ்டாலினையும் அந்த மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக இன்றைக்கி இதை பேசுவார்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எங்களோட அந்த ஒரு இதை வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி தளபதியோட ஸ்பீச் இருந்தது. நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். கண்டிப்பாக எங்களோட களம் தயாராக இருக்குது, எங்களோட காங்கையனும் தயாராக இருக்கார். ஃப்யூச்சரில் நம்ம 2026 அவரோட களம் தான் வந்து போராடி நிற்கும்
விஜயகாந்தை பற்றி பேசும்போது மக்கள்லாம் பயங்கரமாக ஆர்ப்பரிச்சாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக. அதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணுன்னா, இப்போது அந்த தேமுதிகவில் அவங்க பிரேமலதா விஜயகாந்த் வந்து லாஸ்ட் வீக் ஒரு 10 டேஸ் முன்னாடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அவரோட ஃபோட்டோ வந்து யாரும் அவங்களோட அனுமதி இல்லாமல் இது பண்ணக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தளபதி வந்து அந்த அவங்க அந்த கண்டென்ட் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்கள் தளபதி அவரோட ஃபோட்டோ ஏற்றிருப்பார். நாங்களும் அதான் எதிர்பார்த்தோம். பட் பை சான்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லியிருந்தார்.
ஆனால் அவர் பேரெல்லாம் சொல்லியிருந்தாரு மதுரையில்.
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அப்போ அவர் தான் ஆனால் அண்ணன், இவர் தம்பி, அவர் தான் இவரை தான் அவர் வளர்த்து விட்டவர். அதனால் அது வந்து நாங்கள் எதிர்பார்த்தது தான்.
குட்டி கதை.
குட்டி கதை எப்போவுமே சொல்கிறதா. போன மாநாட்டில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இந்த மாநாட்டில் ஸ்ட்ரெயிட்டாகவே தாக்கியிருக்காரு. நாங்கள் எதிர்பார்த்தது தான் இது. கண்டிப்பாக இந்த என்னென்னா ஒரு துப்புரவு இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு துப்புரவு பணியாளரோட, அதை பேசுவார்னு எதிர்பார்த்தேன். பட் அது என்ன கொஞ்சம் மேலே ஏறிட்டாங்க. அதனால் அவர் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள் இருக்க தொகுதியில் எப்படி இருக்கு பிரதர் வெற்றி வாய்ப்பெல்லாம்?
வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. எங்கள் தொகுதியில் மட்டும் இல்லைங்க, டோட்டல் 234 234 தொகுதியும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ரொம்ப
ஆனால் விஜய் அந்த மாதிரி சொன்ன பிறகு வந்து ஸ்டாலின் வந்து இந்த விட 200 தொகுதியில் 234ஐயும் அடிக்க போகிறோன்னு சொல்லிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
234 அடிக்க போகிறாரா? அவர் செம்மையாக அடி வாங்க போகிறாரு 234ஐயும். அது நாங்கள் மட்டும் சொல்ல, மொத்த விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அது அவர் கேட்குறாரா என்னன்றது தெரில. அவர் வந்து அவர் கீழே இருக்கிற ஒரு 3 பேர்த்தோட ஸ்பீச் மட்டும்தான் அவர் கேட்டு டெய்லி ஆக்டிவிட்டீஸ், அவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஒரு 3 பேரை சுற்றி மட்டும்தான் இருக்குது. வெளியில் நடக்கிற அரசியல் களத்தை பற்றி அவருக்கு தெரியுதா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. அநேகமாக எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தெரிய வாய்ப்பு இருந்திருந்தால் இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு அவர் சேகர் பாபு ஏன் அனுப்பணும்? அறநிலைத்துறை அமைச்சர் அவர், அவருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவரையும் ஏன் அனுப்பணும்? நேரு எங்கே போனார்? வந்து ஒரு 1/2 an hour meeting கொடுக்குறாரு, ஒரு 10 வாட்டி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்போ கூட அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் சேகர் பாபு வராரு, அவர் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. சரி, இது வந்து அவரோட கவனத்துக்கு போய் அவர் கரெக்டான ஒரு இதை எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு அது கான்ட்ராக்டுக்கு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. மக்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பகல் நாடகம். ரெண்டாவது இன்னொன்று, நைட்டு அவங்கள கைது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூட நிறையா காக்கி அவங்க இதில் பார்த்தீங்கன்னா பேட்சஸ், நேம் பேட்சஸ் இருக்காது. இது எல்லாருமே எங்களோட ஐடி விங்கெலாம் எடுத்து போட்டாங்க. போட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து வச்சு செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அது அவங்களோட கவனத்துக்கும் போயிருக்கும். இதுக்கு மேலே அது மாதிரி பண்ணாமல் பார்த்துங்க. ஏன்னா தூய்மை பணியாளர் வந்து ஒருத்தன் நான் இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரனோட குப்பை வந்து நம்ம வீட்டில் அவங்க எடுத்துகிட்டு போகும்போது கிராஸ் ஆகி விழுகுது, நம்ம அதை எடுத்து போடுவோமா? போட மாட்டோம். அந்த வேலையை அவங்க செய்கிறாங்கன்னா அப்போ அந்த வேலைக்கு உண்டான நிரந்தரத்தை கொடுங்க. நீங்கள் இப்போ காவாள்றதும் சரி அதே மாதிரி தான். அவங்களுக்குலாம் வந்து அவங்கள தவிர்த்து மீதி வேலை இருக்கிறது நீங்கள் கான்ட்ராக்ட் விடுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. குப்பை அள்ளுறவங்க, ட்ரைனேஜ் வர்றவங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் நிரந்தரம் கொடுத்து, அவங்க ஆக்சுவலாக நிரந்தரம் கூட கேட்கல. இப்போ எப்படி நகராட்சியில் செய்கிறாங்களோ அதை அப்படியே எங்களுக்கு விட்டுருங்க, நாங்கள் செய்கிறோம். ராம்கோலை மட்டும் கொடுக்காதீங்கன்றாங்க. சரி, ராம்கீழை மட்டும் கொடுக்காதீங்கன்றாங்க. அவ்வளோ.
எம்ப குட்டி கதைலாம் நான் அவர் ஐயா சொன்ன மாதிரி தான். ஆனால் வந்து தளபதி சொன்னது ஒரே ஒரு கருத்து தான். ஏன்னா வந்து கொளத்தூர் தொகுதியில் தான் சென்னையில் நிற்கிறதா சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து மதுரையில் நிற்கிறதுனால வந்து எல்லாருக்கும் சொன்னது ஒரு பெரிய ஒரு சாக்கு தான். ஆனால் அது பெரிய விஷயங்கள். மதுரை வந்து அவர் ஆட்டி படைக்கக்கூடிய முன்னாள் சீனியர்லாம் வந்து எம்ஜிஆர், விஜயகாந்த் ப்ளஸ் மிஸ்டர் தமிழக வெற்றி கழகவுடைய மிஸ்டர் விஜய் அண்ணா அவர்கள் வெற்றி பெற வேட்பாளர், முதல் வேட்பாளர் மிஸ்டர் விஜய் அவர்கள். ஓகே, நன்றி.
என்ன சொல்லுங்க அம்மா.